சரிங்க.
நம்மளோட சுத்து மாடு ஒன்று இருக்கு, விளையாட்டு மாடு ஒன்று இருக்கு, போக்குல போற மாடு ஒன்று வச்சிருக்கோம்.
ஆ. போக்குல மாடு. ஆ.
ஆன்லைன் டோக்கன் சொல்றாங்க.
ஆன்லைனை ஒழிச்சிட்டாங்கன்னா நாங்கள் மாடை இன்னும் 4 மாடு வாங்கி எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் இந்த சிட்டிக்குள்ளே வச்சு நாங்கள் வளர்க்குற அளவுக்கு நாங்கள் கெப்பாசிட்டியில் இருக்கிறோம்.
ஆ. சரி.
ஒன்று காசு இருக்கணும், இல்லை கட்சியில் பெரிய ஆளாக இருக்கணும்.
சரிங்கண்ணே.
எங்களை மாதிரி நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து அது வாய்ப்பே கிடைக்கல. நான்
அதுவும் இந்த சிட்டிக்கு நடுவில் இந்த இங்கே மாடுகளுக்கோசரமே இடம் ரெடி பண்ணி சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் போட்டு இங்கே 3 மாடு வச்சு முட்டுக்கடா வச்சு சேவை வச்சு பண்ணிட்டு ரொம்ப பெரிய விஷயம். சிட்டிக்கு நடுவில் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் தான். அது உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்கண்ணே. அண்ணா.
ரொம்ப இருந்துச்சுன்னா 200க்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு ரேட்டு, 400க்கு மேலே இருந்தால் அது ஒரு ரேட்டு, இப்படி தான் வியாபாரம் ஆக்கிட்டாங்க ரொம்ப.
ஆ. ம். ஆ. ஒரு ரூபா என்ன சம்பாதிக்கவும் முடியாது, சம்பாதிக்கணும்னு விஷயம் இதுல கிடையாது, ஒரு ரூபா போடுற விஷயம் தான் இதுல.
ஆமா நம்மளுக்கு, ஆமா நம்மளுக்கு மாடு. நான் 6வது படிக்கிறப்ப மாட்டு.
வணக்கம் உறவுகளே, தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாத்து வரும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணா நம்மளை பத்தி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணுங்கண்ணே.
எங்கள் ஊர் வந்து திருச்சி மாவட்டம் உய்யகொண்டான் திருமலை.
ஆ. சரிங்கண்ணே.
நம்ம குரூப் பேர் வந்து KNK groups. நாங்கள் வந்து ஒரு 6 வருஷமாக மாடு வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. எப்போ நான் முதல்ல இந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் வரீங்க?
2021 22லேருந்தே வந்துக்கிட்டு இருக்கோம்.
22லேருந்தே வரீங்க. அதுக்கு முன்னாடி காளைங்க இல்லையாண்ணா? இல்லை
காளைங்க இருந்துச்சு, அப்போ வயசு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால வீட்டில் அனுமதிக்கலை, அதனால் கண்ணா வச்சு நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ கண்ணா வச்சுருந்தீங்க.
அப்படியே
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. நம்ம மாடுங்களை ஜல்லிக்கட்டுலாம் அவுத்துறீங்க, எங்கண்ணா ஜல்லிக்கட்டில் அவுத்துறீங்க இன்ன வரைக்கும்?
நாங்கள் எல்லா ஊருக்கும் போவோம்.
ஆ.
இது வரைக்கும் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு.
சரிங்கண்ணே.
இப்போ சமீபத்து காலமாக சரியான முறையில் டோக்கன் கிடைக்காத காரணத்தினால கொஞ்சம் வேடிக்கையெல்லாம் போகிறத தவிர்த்துட்டு இல்லைன்னா எங்களுக்கு டோக்கன் கிடைக்காதனால சூழ்நிலைகளில் போக முடியாமல் இருக்கிறோம்.
போக முடியாத ஆ சரிங்கண்ணே. ஆனால் இந்த டோக்கன் பிரச்சனை பொதுவாக இப்போ எல்லா இடத்துலையும் வருது.
ஆமாம்
காசுக்கு விற்கிறாங்க, இந்த ஆன்லைன் டோக்கன் வருது, காசு கொடுத்து இங்கேருந்து ஏற்றிட்டு போய் அவுக்க முடியாமல் இருக்கிறது.
ஆமாம்,
அந்த டோக்கன் பற்றி நீங்கள் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. இந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை சொல்லியே ஆகணும்.
ஆ.
என்ன விஷயம்னா டோக்கன் சொல்கிறாங்க, அது ஒரு சூதாட்டம் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
சரி. ஆ ஆ
முன்ன வந்து ஒரு மைந்தாயத்தில் எங்கள் ஊருக்கு 2 டோக்கன் கொடுத்தா அவங்க ஊருக்கு 2 டோக்கன் தருவாங்க.
ஆ.
அது மாதிரி நாங்கள் வச்சு மாடை நல்லா ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
சரிங்கண்ணே.
இப்போ ஆன்லைன் சொல்கிறாங்க.
ஆ
ஆன்லைனுன்னு சொல்லி நாங்கள் ஆன்லைனில் பதிவெல்லாம் பண்ணிடுறோம், எல்லாம் செஞ்சிடுறோம்.
ஆ ஆ.
ஒரு மாட்டுக்கு ஒன்றும் இல்லை, 4 5 பதிவு பண்ணுறோம்.
ம்.
பண்ணி டோக்கன் வாங்குறதுக்கு பதிவு பண்ணி அந்த ஊருக்காரவங்கள்ட்ட சொல்லி அவங்களுக்கு முறையாக காசெல்லாம் ரொம்ப கொடுத்தா தான் அதில் எங்களுக்கெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க.
டோக்கன் வரதில்லை. ஆ ஆ ஆ ஆ.
ஒன்று காசு இருக்கணும், இல்லை கட்சியில் பெரிய ஆளாக இருக்கணும்.
சரிங்கண்ணே.
எங்களை மாதிரி நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து அது வாய்ப்பே கிடைக்கல.
ஆ
நாங்களே காசு கொடுத்து தான் வாங்குறோம். ஒரு டோக்கனுக்கு வந்து 1000 2000ன்னு பார்த்தாலும் பரவாயில்ல, 3000 4000 டோக்கனை பாரோம்.
ஆ ஆ
500க்குள்ளே இருந்துச்சுன்னா 200க்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு ரேட்டு, 400க்கு மேலே இருந்தால் அது ஒரு ரேட்டு.
ஆ. ம்.
இப்படி தான் வியாபாரம் ஆக்கிட்டாங்க.
ஆ
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாடு வந்து ஒரு வருஷம் வளர்க்குறது பெரிய பாடு இல்லை, இந்த ஒரு டோக்கன் வாங்குறது தான் பெரிய பாடாக இருக்குது.
ஆ.
அப்படி இருக்கையில் ரொம்ப மாடை வச்சுக்கிட்டு நாங்கள் மாட்டை விட்டுறக்கூடாது, அழிச்சிடக்கூடாது அப்படின்னு ஒரே காரணத்துக்காண்டி தான் நாங்கள் வந்து இவ்வளோ பாடுபட்டு நாங்கள் இந்த இவ்வளோ கஷ்டத்துலேயும் எங்கள் பசங்க எல்லாத்தையும் வச்சு நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம், ஓட்டிக்கிட்டு வரோம்.
சரிங்கண்ணே. ஆ. சரிங்கண்ணே. ஏன்னா இப்போ இங்கே மாடு வளர்க்குறதே ஒரு பெரிய விஷயம். இது அதே பெரிய விஷயமா இருக்கனால இது அதுவும் இந்த சிட்டிக்கு நடுவில் இந்த இங்கே மாடுகளுக்கோசரமே இடம் ரெடி பண்ணி சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் போட்டு இங்கே 3 மாடு வச்சு முட்டுக்கடா வச்சு சேவை வச்சு பண்ணிட்டு ரொம்ப பெரிய விஷயம். சிட்டிக்கு நடுவில் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் தான். அது உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்கண்ணே.
ரொம்ப
சரி. ஆனால் நீங்கள் அப்படியே சொல்லுங்கண்ணே, மாடுகளை எங்கெங்க சிறப்பாக நமக்கு பேர் வாங்கி கொடுத்த ஊருங்கண்ணா?
சிறப்பான ஊர்னாக்க பாளையம், இப்போ ரீசெண்டாக வந்து மண்டையூர், லால்குடி அன்பில், அப்புறம் பார்த்தாக்கா நிறையா ஊரில் அவுத்துருக்கோம்.
ஆ. ஆ. சரிங்கண்ணே. ஆ. சரிங்கண்ணே.
காட்டிமலை எல்லா ஊர்லேயும் சிறப்பாக தான் நம்ம வந்து மாடை அவுத்துருக்கோம்.
ஆ. ம்.
இப்போ புது மாடு இன்னொரு மாடு எடுத்திருக்கோம். அது அகத்தூர்லேயும் ஒரு 15 நிமிஷம் மாடு விளாண்டுச்சு.
ஆ. அப்படிங்களா?
தென்னலூர்லேயும் போய் மாடை அவுத்தோம், அங்கேயும் ஒரு 15-20 நிமிஷம் மாடு விளாண்டுச்சு.
ஆ.
அப்போ அதுக்கப்புறம் இன்னும் டோக்கன் கிடைக்கல. கிடைக்கிற ஊரில் போய் மாடு பெரிய பிரச்சனை டோக்கன் தான்.
ம். டோக்கன் தான் பெரிய பிரச்சனையாவே.
ஆன்லைன் டோக்கன்
ஆ.
ஆன்லைனை
சொல்கிறாங்க.
ஆ.
ஒழிச்சிட்டாங்கன்னா நாங்கள் மாடை இன்னும் 4 மாடு வாங்கி எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த சிட்டிக்குள்ளே வச்சு நாங்கள் வளர்க்குற அளவுக்கு நாங்கள் கெப்பாசிட்டியில் இருக்கிறோம். ஆனால் இந்த டோக்கன் பிரச்சனைனால தான் நாங்கள் மாடே இதை வச்சுக்கிட்டே நம்ம ஓட்ட முடியல.
சரிங்கண்ணே.
இன்னும் 4 மாடை வச்சு
அது எப்படின்னா மாடு வச்சிருக்கிறதே கொஞ்சம் பெரிய லெவல்லலாம் மாடு வச்சிருக்காங்க, பெரிய ஆளுங்க இருக்காங்களா, அவங்களுக்கு டோக்கன் போகிற வாசி மித்த ஆளுங்க இருக்கவங்களுக்கு வர மாட்டேங்குது.
ஆமாங்கண்ணே. ஆ.
இப்போ இந்த ஊர்னாக்கா உய்யாண்டான் திருமலை இங்கே இருக்கோம் நாங்கள்.
ம்.
இங்கே 4-5 மாடு வச்சிருக்கோம் இங்கே லோக்கல்லையே.
சரிங்கண்ணே.
அந்த பையன் ஒரு மாடு வச்சிருக்காப்புல, அவங்க அண்ணன் 2 மாடு வச்சிருக்காப்புல, யாருக்குமே டோக்கன் கிடையாது.
ஆ. ஆ.
இப்போ இந்த லோக்கல் இங்கே அல்லித்துறை, இந்த சாந்தாபுரம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க மூலியமா அங்கிட்டு டோக்கன் போகிற வாசி எங்களுக்கு டோக்கன் கிடையாது, வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
ம். ம். ஆ. சரிங்கண்ணே.
அதுதான் இப்போ டோக்கன் ஆன்லைன் டோக்கனும் அதை ஒழிக்கணும். ஆனால் கை டோக்கன் கொடுத்தா கூட அதை கெஞ்சி குத்தாடி 1 2 வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு மாடு நாங்கள் ஏற்றிட்டு
ஆ.
அது பழக்க வழக்கத்தில் கூட அந்த ஒரு டோக்கனை அவங்க எங்களுக்கு தராங்க.
போனோம்னாக்கா.
ஆ. ஆ.
ஆன்லைன்றது வந்து யாருக்குமே அவங்களுக்கே கிடைக்கலன்ற போது நம்மளுக்கு எப்படி தருவாங்க?
அதேதான் மனசங்கட்டமாக தான்.
மனசு சங்கடம். அது தாரேன்னு சொல்கிறாங்க, கடைசியில் போய் பார்த்தா இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆ. சரிங்கண்ணே.
நைட்டு பசங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வண்டி ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி வைக்கிறோம்.
ஆ.
ஆனால் கடைசியில் பார்த்தா காலையில் டோக்கன் எங்களுக்கு கிடைக்கல.
அப்படிங்க. சரி.
நாங்களும் ஏமாந்து போயிடுறோம், மாடுங்களும் ஏமாந்து போயிடுது.
ஆ. ஆ.
ஒரு வருஷமாக நாங்கள் வச்சு மாடு வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லை.
ஆ. ஆ.
அந்த ஒரு நாள் அந்த ஒரு 10 நிமிஷம் சந்தோஷம்தான் எங்களுக்கு. அந்த சந்தோஷத்தையே அந்த ஆன்லைன் வந்து கெடுக்குதுன்னா அது வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியல.
அதேதான் அதே. ம். சரிங்கண்ணே.
எங்களுக்கு ஆன்லைனை ஒழிச்சிட்டோம்னா நாங்கள் இன்னும் 4 மாடு வாங்கி வளர்ப்போம் கண்டிப்பாக.
ஆனால் இப்போ ஆ. ஆ. சேர்த்து வளர்க்கலாம். சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. ஆனால் இந்த சிட்டிக்கு நடுவில் மாடுங்க வளர்க்குறீங்க நீங்கள், தீவனத்துக்குலாம் எந்த மாதிரிண்ணே பண்ணுறீங்க? அந்த வைக்கலுக்கு, இந்த பச்சை தட்டுக்கு அந்த ஆ.
எல்லாம் சிரமப்பட்டு தான் வாங்குகிறோம்.
ஆ.
எல்லாம் கிராமத்துலேருந்து, ஏன் நாங்கள் திருவாரூர்லேருந்து மன்னார்குடியிலேருந்துலாம் வைக்க வாங்கிட்டு வந்து செஞ்சு வைக்கிறோம்.
ஆ. சரிங்கண்ணே.
தீவனம்லாம் வந்து தீவனம் சிட்டிக்குள்ளே கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும், அது ஒன்றும் தப்பு இல்லை.
கிடை ஆ.
வளர்க்குறது எல்லாமே நீச்சல் போடுவாங்க, அது பண்ணுவாங்க. நாங்கள் இந்த சிட்டிக்குள்ளேயே வச்சு குளிப்பாட்டி இந்த ஒரு இதுக்குள்ளேயே நாங்கள் இவ்வளோ தூரம் பராமரிக்கிறோன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டம்தான்.
ஆ. பெரிய விஷயம்தான். ஆமாம்.
ஆனால் இருந்தாலும் நாங்கள் இந்த இதை விட்டுறக்கூடாது, இது எங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரே கான்செப்டுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வச்சு வளர்க்குறோம் நாங்கள்.
ஆ. ஆ. சரிங்கண்ணே. ஆனால் நம்ம பொதுவாக நம்ம ஜல்லிக்கட்டுனாலே பசங்க பழக்க வழக்கம் தான். அந்த விதத்தில் நம்ம பசங்க பழக்க வழக்கத்தை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா? மாடு ஏற்றுற போது எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க பசங்க?
ஐயோ, பசங்களை வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆ.
மாடு இன்னைக்கு நைட்டு ஏற்றுறோன்னு சொல்லிட்டோம்னாவே ஒரு 100 பேர் வந்துடுவாங்க. இப்போ நான் எதுக்கு பசங்களை கூப்பிடலன்னா மனசாமதத்தில் ரொம்ப ஆவேசம் பட்டுருவாங்க.
ஆ. ம்.
ஏன்னா அவன் அவன் வந்து மாடு வச்சுட்டு மாடு அடைக்க முடியலையே அப்படின்னு டோக்கன் அப்படியே டோக்கன் கிடைச்சாலுமே 100 மாடு வந்து விட்றாங்க, டோக்கன் ப்ராப்ளம்னு சொல்லி விட்றாங்க.
ஆ. ஆ. சரிங்க. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் எல்லாம் தள்ளுவாடி ஆயிடுது.
ஆ. ஆ.
பசங்களுக்கு பரவாயில்ல, பசங்களாச்சும் இது பண்ணு, மாட்டையும் அடிக்கிறாங்க, எங்களையும் அடிக்கிறாங்க.
ஆ.
எங்களால் தவிர்க்கவே அடி வாங்கி சின்னாமண்ணம் ஆகி போலீஸ்காரங்க
போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க.
ஆமாம், இப்போ இந்த நம்ம போன ஊர்ல 183 டோக்கன் நம்பர் வச்சிருக்கோம்.
ஆ. சரிங்கண்ணா.
டோக்கன் போலீஸ் ஸ்டிக் பண்ணுவாங்களா, அதில் 290 ஓடி இருக்கு.
ஆ ஆ
183 மாட்டை ஓடிட்டு போய் காட்டுறோம். அந்த பையனை போலீஸ் அடிக்கிறாங்க.
அது சரிங்கண்ணா.
அவன் இன்ஜினியர் படிக்கிற பையன், அவன் என்ன பண்ணா மாட்டை பிடிச்சிட்டு இப்படி தான் நிற்கிறான்.
ஆ ஆ
வந்து எதுவுமே கேட்கல, பட்டு பட்டுன்னு அடிக்கும். இருங்க சார், ஏன் சார் போய் கேட்குறோம்.
ஆ ஆ ஆ பேசவே விட மாட்டேங்கிறாங்க,
கேட்டு அடுத்து என்ன அடிக்க வராங்க. ஏன் டோக்கனை பேசவே விட மாட்டாங்க.
பேசவே விட மாட்டேங்கிறாங்க, அந்த ரெஸ்பான்ஸே இல்லை.
அதான் டோக்கனை வாங்கி கிழிச்சு போட்டுருவோம்.
அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க போலீஸ்காரங்க மாடு 10 மாடு வருது, அவங்க மாட்டெல்லாம் விட்றாங்க.
உள்ள விடுறாங்க.
அராஜகன்றது ரொம்ப மட்டமாக இருக்குது.
ஆ
அடிபட்டு சின்ன பின்னமாகி மாடு கஷ்டப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு போய் கடைசியில் அடைச்சோம்னா எங்களுக்கு ப்ரைஸ் முக்கியம் இல்லை.
ஆ
அவங்க கொடுக்குற ஒரு அண்டாவோ குண்டாவோ அது எங்களுக்கு தேவையில்லை.
சரிங்கண்ணா. அது ஆ
எங்களுக்கு தேவை மாடு நல்லபடியாக வெளியே வரணும், அதுதான் நாங்கள் சந்தோஷப்படுறோம் ஒழிய அவங்க கொடுக்குற ப்ரைஸுக்கு நாங்கள் வந்து 10,000 ரூபா செலவு பண்ணிட்டு போகிறோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ
இப்போ இந்த ஆன்லைன் வர்றதுக்கு மாட்டுக்கு 10,000 ரூபா செலவு பண்ணுற, பசங்களுக்கு 10,000 ரூபா செலவு பண்ணுற பிரச்சனை இல்லை.
ஆ
அவங்களுக்கு அனாமத்தான் 3,000 ரூபா 4,000 ரூபா டோக்கன் காசு கொடுக்குறோமே, அதுதான் எங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ
அதை ஒழிச்சிட்டாங்கன்னு வச்சிங்களேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுதான் எங்களுக்கு தேவை.
சரிங்கண்ணா. ம்
எங்களுக்கு வந்து ஆன்லைன் டோக்கன் எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு நல்லபடியாக பராமரியாக முன்னே எப்படி கை டோக்கன் கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுத்தாங்க.
ம் ம் ஆ
எங்களுக்கு ஒரு ஊருக்கு வந்து 400 மாடு அடக்கிட்டோம், 500 மாடு அடக்கிட்டோம்.
ஆ
நாங்கள் நிம்மதியாக நாங்கள் லைனில் இருந்து நீட்டாக நாங்கள் அடைக்கிறோம்.
ஆ ஆ
இவங்க தள்ளுவாடின்னு போட்டு இவங்க டோக்கன் சொல்லி ஆன்லைனுன்னு சொல்லி உள்ளூர் டோக்கன் 10 அனுப்புறேன்றாங்க, ஆன்லைனில் 10 அனுப்புறேன்றாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் கடைசியில் பார்த்தா எல்லாமே வந்து டூப்ளிகேட் டோக்கனில் போய் தான் தள்ளுவாடி ஆக்குறாங்க.
ஆ ஆ ஆ
அப்படின்றது எனக்கு ஒரு ஊருக்கு 500 மாடு அடைச்சா போதும். அந்த 500 மாட்டை வந்து நாங்கள் ஆமாம் எக்ஸ்ட்ரா டோக்கன் 500 டோக்கன் 600 டோக்கன்றாங்க.
ஆ இவன் எக்ஸ்ட்ரா டோக்கன் போடுறாங்க. ஆ
ஆனால் 900 டோக்கன் இருக்குது.
ஆ ஆ
எங்கள்கிட்டே காட்டுறாங்க 800 டோக்கன் நாங்கள் வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க.
சரிங்கண்ணா.
ஆனால் மொத்தத்துக்கே ஊர் கமிட்டி சொல்கிறாங்க 600 தான் அடிச்சிருக்கோம், 800 தான் அடிச்சிருக்கோம்னு.
ஆ
ஆனால் 1000 சில்லற 1000 அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வியாபாரமாக்குறாங்க.
ஆ ஆ ஆ
அதை தான் எங்களுக்கு கொஞ்சம் தவிர்க்கணுன்றது. இந்த
இங்கே நம்ம கொட்டாயில பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், வேலை பார்க்குற பசங்க அவங்களுக்கு யாருமே கிடையாது, எல்லாம் படிக்கிற பசங்க
சரி.
எல்லாம்
தான்.
ஆ
நான்
பழக்க வழக்கம் பசங்க தான்.
ஆ சரிங்க.
ஆம்புலன்ஸ் டிரைவர், இவர் ஆக்டிங் டிரைவர், அந்த பையன் கொத்தனார் வேலைக்கு போகிற பையன்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
இவங்க தான் இப்படி தான் மாடு வளர்க்குறது. ஏதோ வர இன்கம் வச்சு ரொட்டேஷன் வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆ
படிக்கிற பசங்களை நம்ம போய் என்ன கேட்க முடியும்? ஒன்றும் கேட்க முடியாது. மாடு ஏற்றுற தம்பி வாங்க தம்பினா வருவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாண்ணே. ஆ அதாண்ணே.
நம்ம போய் மாடை வைப்பாங்க, மாட்டை பிடிப்பாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
மிச்சப்படி எதுவுமே இல்லை, பர்பஸ் எதுவுமே கிடையாது, எந்த யூஸ் நம்மளுக்கு கிடையாது.
ஆமாம். இது ரூ. 1 என்ன சம்பாதிக்கவும் முடியாது, சம்பாதிக்கணும்னு விஷயம் இதில் கிடையாது.
ஆமாம், நம்மளுக்கு மாடு.
ரூ. 1 போடுற விஷயம் தான் இதில்.
நான் 6வது படிக்கிறப்ப மாட்டு அடிக்க போனேன்.
சரிங்கண்ணே.
இன்னும் இந்த மாட்டு அடிக்க ஃபீல்டில் இப்படியே தான் இருக்கிறோம் இது வரைக்கும்.
ஆ
அதனால நம்மளுக்கு மாடு என்றைக்குமே இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த ஆன்லைன் டோக்கனையும் இந்த டோக்கன் பிரகாரம் விடுறதையும் கரெக்ட் பண்ணிட்டாங்கனாக்கா ஜல்லிக்கட்டு நல்லா நடக்கும்.
ஆ
இல்லைன்னா இப்போ மணப்பாறையிலே பார்த்தீங்களா, ஒரு ஊர் தான் நடந்திருக்கு, நின்றுது.
சரி சரிங்கண்ணே. ஆமாம், இப்போ ஜல்லிக்கட்டு நின்றுது நிறையா ஊரில்.
ஒரு ஊரில் தான் நடந்து.
ஆ ஆமாம் ஆமாண்ணே.
மணப்பாறைலாம் எப்படி இருந்தாலும் ஒரு 20 ஊர் நடந்திருக்கும். எதனால நிற்கிது? இந்த பிரச்சனால தான் நிற்கிது. டோக்கன் பிரச்சனை, ஆன்லைன் டோக்கன் பிரச்சனை, அதனால தான் நிற்கிது.
ஆ சரிங்கண்ணே.
புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சாங்க ஆன்லைன் டோக்கன் சொல்லி, இப்போ அடுத்து திருச்சிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, மதுரைக்கு 3 ஊர் ஆரம்பிச்சாங்க.
ஆ ஆ
என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. ஆன்லைன் டோக்கன் முதல்ல ரத்து பண்ணணும்.
ஒரு சில பேர் மாடு அவுக்கும்போது கட்டையில் ஆளை ஒதுக்குறாங்க, பிடிக்காரங்கெல்லாம் ஒதுக்குறாங்க. அதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாம், அது வந்து ஆளுக்கு தகுந்தாப்புல பெரிய பெரிய ஆளுங்க இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல கட்டையை ஒதுக்கிடுறாங்க.
ஆ. சரிங்கண்ணா.
குடிகாரங்களே வந்து இவங்க மாடா இதை வந்து பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படி வீம்புக்குன்னு பிடிக்கிற ஆளு நிறையா பேர் இருக்கிறாங்க. அது வந்து ஒதுக்குறது ஒதுக்குறது தான்.
சரிங்கண்ணா.
அது இல்லைன்னா வேடிக்கையும் இல்லை.
ஆ. ம்.
அது கண்டிப்பாக பிடிக்கிறாங்க, ஒதுக்கி விட்றாங்க.
சரி.
மாட்டுக்காரங்களும் ஒதுக்கி விட்றாங்க.
ஒதுக்கி விடுறாங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ஒவ்வொரு கட்டைக்கு ஒவ்வொரு மாடுங்க செட் ஆகும். அந்த விதத்தில் நீங்கள் மாடு எடுக்கிறதே எந்த மாதிரி மாடுங்கண்ணா நீங்கள் எடுத்து மாடை ரெடி பண்ணுவீங்க? எந்த இப்போ மாடுங்களே பல வகை மாடுங்க இருக்கு நம்ம நாட்டு மாடுங்களே.
ஆமாம். இப்போ இந்த மாடை பொறுத்த வரைக்கும்னா அகலவாடி வேணும்.
ஆ. ஆ.
குறுக்கு வாடி இருந்துச்சுன்னா இது ஒத்து வராது.
ஆ.
அகலவாடியாக இருந்துச்சுன்னா இது நல்லா விளையாடும், நல்லா இது பண்ணும். சில மாடு நாட்டுக்குட்டைக்கெல்லாம் வந்து ஒடுக்குவாடி தான் வேணும்.
சரிங்கண்ணா. ஆ. ஆ.
இது மாதிரி கண்ணாவரம், இது மாதிரி ஜெயங்கொண்டம் போக்குவரத்துக்கெல்லாம் அகலவாடி தான் வேணும்.
ஆ.
அதனால மாடுக்கு பொறுத்த வரைக்கும் அகலவாடி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ. ஆ.
குடிகாரங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தால் குறுக்கு வாடியை போட்டுடுறாங்க.
சரிங்கண்ணா.
எவன் நல்லா மாடை பிடிக்கணும், இந்த வாடியில் மாட்டை ஒழிக்கணும் அப்படின்றத குறுக்கு வாடியாக போட்டுடுறாங்க.
சரிங்க. ஆ.
அது அந்த ஊர் கமிட்டி ஆளுங்க அவங்க வந்து பேசி வச்சு வாடியை ஒதுக்கி குறுக்கு வாடியாக போட்டுடுறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ஒவ்வொரு மாடுங்களும் பல வகை இருக்குது. அதில் நீங்கள் விரும்பி எடுக்கிற மாடுங்க எந்த ரக மாடுங்கண்ணா எடுப்பீங்க?
எங்களுக்கு வந்து நாட்டுக்குட்டை தான், நாட்டுக்குட்டை தான் எங்களுக்கு விருப்பம்.
நாட்டுக்குட்டை தான். ஆ.
சும்மா அழகுக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு அடக்கமாக இருந்தாலும் மாட்டில் விஷயம் இருக்கணும்.
சரிங்கண்ணா. ஈஸியாக இருக்கணும். ஆ.
இந்த மாடு வேணும்னு தான் நான் 5 வருஷமாக காவந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ.
இப்போ இந்த மாடெல்லாம் விட்டுருந்தேன்னா எப்பயோ அழிஞ்சிருக்கும், எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாடு நாட்டுக்குட்டை, எங்களுக்கு நாட்டுக்குட்டையாக ரொம்ப விருப்பம்.
சரிங்கண்ணா. ஆ. ஆ.
கண்ணாவரம்லாம் பார்க்க ஃபோக்கஸாக இருக்கும், நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஆ. தொழில் இருக்காது.
ஆனால் வந்து அது தொழில் இருக்காது.
ஆ.
ஆனால் நாட்டுக்குட்டையில் எல்லா விஷயமும் உண்டு. வீட்லேயும் கட்டுத்துறையில் எங்கள் பழக்க வழக்கத்துக்கு நாங்கள் இன்றைக்கி என் பசங்க எல்லாத்துக்கிட்டையும் யார்கிட்ட வேணாலும் கொடுப்பேன் இந்த மாட்டை.
ஆ. ஆ. ம். ம்.
எல்லாமே கொண்டு போய் அடைப்பாங்க, யார் வேணாலும் பிடிச்சிட்டு வருவாங்க.
சாதுவாக வரும். ஆ.
ஆனால் வாடியில் வந்து அதோட குணத்தை அது காட்டிடும். எனக்கு பிடிச்சது நாட்டுக்குட்டை தான்.
சரிங்க. ஆ. நான் சரி, இப்போ இந்த நாட்டு குட்டை மாடுகளை ஒரு சில வாடியில் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
குட்டை ரக மாடு இருக்குது, அலோவ் பண்ண ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாம். அது மனசு கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ.
அதுங்களும் ஒரு நாட்டு ஜீவன் தான். ஒரு மனுஷன் வந்து குட்டையாக இருக்கிறான்னு ஒதுக்கி வைக்க போகிறது இல்லை.
ஏன்னா இப்போ ஆ.
அப்படி இருக்கையில் வந்து இந்த மாட்டுங்களை ஒதுக்குறது வந்து தவிர்க்க கூடாது.
ஆ.
அதான் மாடுன்றது வந்து அதோட அதுக்கு உள்ள வளர்ச்சி அதுக்கு அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு ரகத்தோட வளர்ச்சி.
அப்போ அது அந்த நாட்டுக்குட்டைன்றது அதுக்கு உயரம் அவ்வளோதான். அதுக்கு இல்லைன்னா நம்ம வெளியே 2-3 வகை இருக்குது.
ஆ. ம்.
ஒருத்தவங்க உயரமாக இருக்காங்க, ஒருத்தவங்க குள்ளமாக இருக்காங்க, ஒருத்தவங்க சிவப்பாக இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க.
ஆ. ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? மாட்டோட அழகு, மாட்டோட உயரம், போக்குவரத்து, அதுக்கு என்ன ஆண்டவன் கொடுத்துருக்கானோ அதுதான் இருக்கும்.
ஆ.
இதுக்காண்டி நாட்டுக்குட்டைக்கு வந்து உயரமாக இருந்தால் அது நாட்டுக்குட்டைன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆ.
அது கண்ணாவரம் பெருசாக இருக்குது, அந்த பெருசாக வந்து கண்ணாவரத்தை வந்து குட்டையாக்குனா இது கண்ணாவரம்னு சொல்லுவாங்களா?
ஆ.
அது அது எதுக்கோ அது அதுக்கு உள்ளது அதுதான்.
சொல்ல மாட்டாங்க. ஆ. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இந்த ரக மாடுங்களை இப்போ நம்மளே இப்போ இந்த ஒரு இப்போ விழா கமிட்டி அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா இந்த வகை மாடுங்களாவே அழிஞ்சிரும். ஏன்னா யாரும் வளர்க்க மாட்டாங்க.
ஆமாம்,
இந்த மாடு வளர்த்தா என்னடா.
அழிஞ்சிருச்சு, நிறையா மாடுங்க அழிஞ்சிருச்சு.
ஆ. ஆ.
இப்போ நாங்களாம் வந்து அழிக்காமல் இருக்கவும் தான் கொஞ்சம் நெஞ்சம் நாட்டுக்குட்டைங்கள் மாடுங்கள்லாம் இருக்குது.
ஆ.
நாங்கள் இவ்வளோ கஷ்டத்துலேயும் நாங்கள் வச்சுருக்கோன்னா இதுங்களை விட்டுறக்கூடாது, அழிச்சிடக்கூடாது.
ம். ஆ.
நாங்கள் சின்னஞ்சிறுசு நாங்களே இப்படி இருக்கோன்னா எங்கள் மாதிரி தாத்தா பாட்டியெல்லாம் அவ்வளோ தூரம் அப்பா போக்குவரத்துலாம் அவ்வளோ இதாக இருக்கிறாங்க.
ஆ.
இருந்தால் அவங்களால கொண்டு போய் அடைக்க முடியலையே, பண்ண முடியலையே.
ம்.
ஏன்னா அப்போ வந்து அவங்க நடந்தே ஓட்டிகிட்டு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ஆமாம். ஆமாம்.
இப்போ நாங்கள் டாட்டாஸில் கொண்டு போய் பொலிரோவில் கொண்டு போனாலுமே அடைக்க முடியல.
ஆ ஆ.
நாங்களாம் நிறையா வாடியில் வந்து ஏமாந்து வந்திருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கையில் அவங்கள்ட்ட வந்து
இல்லை, நீங்கள் போயிட்டு இப்போ அவுக்க முடியாத வந்த வாடிங்கெல்லாம் இருக்கானே?
அதெல்லாம் நிறையா வாடி இருக்கலாம். ஒரு வாடி ரெண்டு வாடியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ
200வது டோக்கன் வச்செல்லாம் அடைக்க முடியாது, தள்ளுவாடி ஆகி நாங்கள் மாட்டை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் திருப்பி கொண்டு வந்துடுறோம்.
ஆ. தள்ளுவாடி ஆனால் கொண்டு வந்துடுவீங்க.
ஏன்னா மாட்டை கஷ்டப்படுத்தக்கூடாது, நாங்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, மாட்டை கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆ
ஏன்னா நாங்கள் இவ்வளோ நல்லபடியாக வச்சு வேலை வேலையை தீனி வச்சு வாரத்தில் ஒரு நாள் குளிப்பாட்டி அதுக்கு நல்லது கெட்டது பார்த்து இன்ன வரைக்கும் உடம்பு சரியாமல் ஆகக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பார்த்து பண்ணி வைக்கிறத கொண்டு போய் நாங்கள் சாக்கடையிலையும் சகதிலையும் போட்டு மிதித்து நீங்கள் புறவாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த மாட்டோட கஷ்டங்கள் எல்லாமே தெரியும்.
ஆ. ம் ம். அதான் தெரியும்.
முன்னாடி எல்லாரும் பார்த்துட்டு போயிடுறாங்க, பின்னாடி யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம். ஆ.
பின்னாடி பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் இந்த மாட்டோட வலி தெரியும்.
வழி வருத்தம் தெரியும். ஆ
அதனால தான் நாங்கள் அந்த மாட்டை கஷ்டப்படுத்தாமல் நாங்கள் அடைக்கலைனாலும் பரவாயில்ல, 10,000 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, 5,000 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து மாட்டை ரிட்டர்ன் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம்.
ஆ ஆ. சரிங்க.
நல்லபடியாக மாடு வீட்டுக்கு வந்தால் போதுன்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம்.
ம். சரிங்க. ஆனால் இப்போ 2025 பிறஞ்சு இப்போ பல களங்கள் நடந்துருச்சு. இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச வாடினா எந்த ஒரு வாடிங்கண்ணே?
பிடிச்ச வாடின்றது வந்து
நல்லா முறையாக நடத்துனாங்க, ப்ராப்பராக தள்ளுவாடி இல்லாமல் நடத்துனாங்க.
முறையானா நம்ம எந்த வாடி தம்பி,
ஆர்டிமலை.
ஆர்டிமல்.
ஆட்டிமலை ஊர் வந்து ரொம்ப நயமாக பண்ணாங்க. என்ன ஒன்று அவங்க இது ஒரே ஒரு இது என்னன்னா, நைட்டு மாட்டை கொண்டு போன உடனே அப்போ கொடுக்குற டோக்கன் தான் 1 2ன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ நம்ம 500க்கு வச்சிருந்தாலுமே நைட்டு கொண்டு போயிட்டோம்னா 5வது டோக்கனாக இருந்தாலும் 5வது மாடு ப்ராப்பராக நடத்துனாங்க.
ஆ. ம் ம்.
நீங்கள் எவ்வளோ அதில் வந்து நான் இப்போ போலீஸ்காரங்களாக இருந்தாலும் சரி, ஊர் கமிட்டியாக இருந்தாலும் நான் பாராட்டுவேன்.
சரிங்கண்ணே. ஆ.
ஏன்னா வந்து நீ யாராக வேணாலும் இரு, கிரவுண்டுக்குள்ளே விட்டுரு மாடு.
ம் ம். ஆ
கிரவுண்டுக்குள்ளே போகும்போது என்ன டோக்கன் தரமோ அந்த டோக்கன் தான், அதுதான் வெளியே வரும்.
ஆ ஆ
காலையிலையும் அப்படியே தான் விட்டாங்க, கடைசி வரைக்கும் அப்படி தான் விட்டாங்க.
ஆ. நல்லா பண்ணாங்க ப்ராப்பர்.
எனக்கு பிடிச்சது எங்கள் ஊரில் வந்து திருச்சி மாடு ஆட்டிமலை ரொம்ப இதாக இருந்துச்சு.
கரூர் மாவட்டம் ஆர்டிமலை.
இதே மாதிரி நடத்துனாங்கனாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
ஏன்னா
மாடு ஃப்ரீயா கொண்டு போய் 3 நாளுக்கே கொண்டு போய் கட்டி போட்டு மாடு ஃப்ரீயா இருக்கும், நாங்களும் ஃப்ரீயா ரெஸ்ட் எடுப்போம்.
ஆ.
எடுத்துட்டு காலைல ஜல்லிக்கட்டுல மாடை ஊத்துட்டு நாங்களும் ஜாலியா நீட்டா நிம்மதியா வீட்டுக்கு
ம்.
ஒரு கஷ்டம் இல்லாமல் 500 தானே மாடு ரெஸ்ட் எடுக்கட்டும்,
வந்துடுவோம்.
ஆ
300 போனதுக்கப்புறம் நாங்கள் போய்க்கலாம் அப்படின்ற கான்செப்ட் இருந்துச்சு. ஐயோ 300க்கு 200க்கு மேலே தள்ளுவாடி ஆயிருமோன்னு மன கஷ்டம் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக கொண்டு போய் 500 டோக்கனை போனாடி 513 என் தம்பியோடது கொண்டு வந்து அடைச்சோம்.
ஆ. சரிங்க.
நீட்டாக 4:30 மணிக்கு அடைச்சோம்.
ஆ ஆ
5:30க்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ.
4:30 வரைக்கும் 5:30 வரைக்கும் அது எப்போ காலையில் 1ஆம் நம்பர் போச்சோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் போச்சு.
ஆ.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சரிங்க. ஆ
அந்த ஊர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. அதே மாதிரி பண்ணால் கூட ரொம்ப சந்தோஷம்.
ஆ. ஆனால் இப்போ நம்ம வேடிக்கைன்னு பொறுத்தாலே காவல்துறை இல்லாமல் வேடிக்கை இல்லை. காவல்துறை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க வேடிக்கை?
காவல்துறை வந்து 100% 10% கூட வந்து மாட்டுக்காரங்க சப்போர்ட்டு கிடையாது, கமிட்டிக்காரங்களுக்கு தான் சப்போர்ட்டு.
ஆ. சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஆ
கமிட்டிக்காரங்க 10 பேர் வந்து பேட்சை குத்திட்டு வந்து இது என் மாடுன்னு சொன்னாங்கன்னா உடனே விட்டுறாங்க.
ஆ. உள்ள விட்டுறாங்க. ஆ
ஒரு கட்சிக்காரங்க வந்து இது என் மாடு 10 மாடு அப்படின்னா அவங்களுக்கு தனி கேட்டு வச்சு திறந்து விட்றாங்க.
ஆ ஆ.
இப்போ நான் எங்களை மாதிரி உள்ள ஆளுங்க போனோம்னா அடிக்கிறாங்க, வேற எதுவுமே சொல்ல மாட்டேன், அடிக்கிறாங்க.
ம் ம் ம். ஆ.
அதுக்கு நாங்கள் பயந்துக்கிட்டே மாடை அடைக்கிறதுல மாடு கொண்டு போகிறதில்ல.
ம் ம்.
ரொம்ப வந்து கமிட்டி ஆளுங்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் தான் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ
பொதுமக்களுக்கு சப்போர்ட்டே கிடையாது. ஸோ பொதுமக்களுக்கு அடி மட்டும் தான் மிச்சம், வேறு எதுவுமே இல்லை.
சரிங்கண்ணே. ஆ ஆ. சரிங்க. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ பழைய வேடிக்கைக்கும் பார்த்துருப்பீங்க, இப்பயும் வேடிக்கை நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச வேடிக்கை எதுண்ணே? அதுக்கும் உள்ள அன்னைக்கு பரிசு இல்லை.
நடந்து ஓட்டிட்டு போன வேடிக்கை சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ
இன்றைக்கி சொகுசாக போய் அடி தான் வாங்குகிறோம், ஒன்றும் சந்தோஷம் கிடையாது.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
எங்களுக்கு அந்த வேடிக்கை இருந்தாவே போதும்.
ஆ ஆ.
அதான் புடிகாரன் 30 பேருன்றாங்க, அப்போ 50 பேர் இருந்தாலும் 100 பேர் இருந்தாலுமே மாடு சந்தோஷமாக போய் அடைச்சிட்டு வந்தோம்.
அதான், ஏன்னா தளவுக்கு ஆள் நிற்பாங்க, அதை தாண்டி வரணும்.
ஆமாம், கடைசி வரைக்கும் ஆள் இருப்பாங்க. மாடு எதில் ஜெயிச்சு வருதோ அது இதாக சந்தோஷம்.
ஆ
இன்னைக்கு அங்கே சின்னாபின்னமாகி 20 பேர் 30 பேர் எடுத்துகிட்ட போய் அதுலேயும் புடிமாடு ஆகுதுன்னா மாட்டை இங்கே வந்து கஷ்டப்படுத்திடுறாங்க.
ஆ ஆ. தள்ளுவாடியில் கஷ்டமாயிரு.
புறவாடியில் போட்டு தள்ளுவாடியில் போட்டு கஷ்டப்படு. அப்போ மாட்டு மேலே தப்பு கிடையாது.
ம் ம்.
நம்ம மனுஷனே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே தாங்க முடியல. நம்ம போய் உக்காந்துறோம், தண்ணி குடிக்கிறோம் எல்லாமே.
அதேதான். ஆ.
மொதல் நாள் ஒவ்வொரு ஊர்லாம் மொதல் நாளே கொண்டு போயிடுறோம். தண்ணி கிடையாது, தீனி கிடையாது.
ஆமாண்ணே. ஏன் எடுக்காது.
இது மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்த விட்டு நம்ம போய் எங்கே வேணால் சோறு தின்றலாம்.
ஆ. ஆமாம்.
மாடுங்க ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போணுச்சுன்னா சாப்பாடு எடுக்காது, தண்ணி குடிக்காது, படுக்கவே படுக்காது மொதல்.
திங்க. ஆ ஆ ஆ.
அப்படி இருக்கிற மாட்டை வந்து திருப்பி கஷ்டப்படுத்தி நாங்கள் கொண்டு போய் அடைக்கும் போது ஃபெயிலியராக தான் ஆகுது. அது மாட்டு மேலே தப்பு கிடையாது, அந்த ஊர் கமிட்டி இவங்க மேலே தான் எங்களை எல்லாமே.
ம் ம். நம்ம மேலே தப்பு, விழா கமிட்டி எல்லாம் முறையாக பண்ணால் எல்லா மாடுமே எதிர்பார்க்கலாம்.
எல்லா மாடும் நல்ல மாடு தான், எல்லா மாடும் விளையாட்டு மாடு தான்.
ஆ ஆ ஆ.
ஒரு மனுஷன் ஒரு இடத்துல அடி வாங்குறது இல்லையா, அப்படி மாதிரி தான் ஒரு இடத்துல புடி மாடு ஆகுறது பெரிய தப்பு கிடையாது.
ஆ அது.
அது மாட்டு மேலெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது.
ஆ. சரிங்க. ஆனால் இப்போ ஒரு சில பேர் ஒரு வாட்டி புடி மாடானாலே மாடை சந்தைக்கு ஏற்றிடுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவங்களாம் சொல்ல விரும்புனா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக அது தப்பான காரியம், அது செய்யக்கூடாது.
ஆ
ஒரு சண்டையில் ஒருத்தன் அடி வாங்குறான்னா அவன் வந்து மட்டமானவன் கிடையாது.
ஆ
அடுத்ததில் அவன் ஒருத்தன் ஒதுங்கி போகிறான்னா அது நல்லா வர்றதுக்கு தான். அப்போ இந்த மாடு இந்த இடத்துல புடி கொடுத்துருச்சுன்னா அடுத்த ஊரில் அது நல்லா செய்யும், அடுத்த ஊரில் இன்னும் நல்லா.
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு என்ன வந்து குறை இருக்குது?
ம்.
சப்போஸ் சாப்பாடு வீட்டில் சரியாக முறையில் வச்சுருக்க மாட்டாங்க.
ஆ.
போகும்போது வீட்டில் என்ன வேணா இது வந்து நாங்கள் சாமி மாதிரி வைக்கிறோம்.
ம் ம்.
இன்னும் வீட்டில் ஒரு நல்லது கெட்டதாக இருந்துச்சுன்னா நாங்கள் மாடு ஏற்ற மாட்டோம்.
ஆ
அப்படியே மாடு ஏற்றணுன்னாலுமே பசங்கள்கிட்ட கொடுத்து ஏற்றுவோம்.
ஆ.
சில பேர் அது தெரியாது. அப்போ வீட்டில் ஒரு குறை இருக்கிறத வச்சு மாட்டை ஏற்றி போனோம்னா அது வந்து இதாக காமிச்சு கொடுத்துரும், தப்பாக தான் போகும்.
ம். காமிக்கும். ம்.
அதை வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
சரி.
மாடு புடி மாடாகி மாட்டை கொடுக்குறன்றது ஒரு ஒரு தவிர்க்க முடியாத தப்பு அது.
சரிங்கண்ணா. ஆ ஆ. நம்ம மேலே தப்பு வச்சுட்டு மாடு மேலே குத்தம் சொல்ல முடியாது.
ஆமாம், மாட்டு மேலே எதுவும் சொல்லக்கூடாது.
ஆ.
நிறையா மாடு மாட்டுக்காரங்களே பாயுது.
ம்.
அதெல்லாம் வந்து குணங்கள்.
ஆ ஆ.
இந்த மாடு தான் நான் எங்கே வேணாலும் கொண்டு போவேன், என் தம்பிங்க எங்கே வேணாலும் கொண்டு போவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம். ஆ.
பச்சை பிள்ளையாட்டம் இருக்கும்.
சரிங்கண்ணா.
3 பேர்த்துக்கு 3 மாட்டுக்கு முன்னாடி தான் அதோட குணம். அப்போ மட்டும் தம்பிங்க நல்லா பாசமாக பிடிச்சிக்குவாங்க, பக்குவமாக கொண்டு போய் அடைச்சி கொண்டு வந்துடுவாங்க.
ம். ஆ ஆ. மாடை எப்படி இருக்கோ அதை நம்ம கொண்டு போய் நம்ம நம்ம கையில தான் இருக்கு எல்லாமே.
ஆமாம், எல்லாமே நம்ம பழக்க வழக்கத்தில் தான் இருக்குது.
ஆ
ஒரு குழந்தைய எப்படி வளர்க்குறோமோ சின்னதில் நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா அதே மாதிரி ஃப்ரீயாக போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ.
நம்ம கடைசி வரைக்கும் ஒரு லிமிட்டில் கொண்டு வரோம்னா அது பின்னாடி நல்ல பிள்ளையாக வரும், அவ்வளோதான். அந்த பிள்ளை மாதிரி தான் இதுவும் குணம்.
சரிங்கண்ணா சரிங்க. ம். ஆனால் அந்த மாடுக்கு உணவு முறைனா எந்த மாதிரிண்ணா நீங்கள் கையாளுவீங்க மாடுங்களுக்கு கொடுக்குற?
நாங்கள் காலை ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை தீவனம் வைக்கிறோம்.
சரிங்கண்ணா.
மத்தியானம் வைக்கல் வைப்போம்.
ஆ.
காலையில் 6 வகையான தீவனம் வைக்கிறோம்.
சரிங்க. அது என்னென்ன அப்படியே சொல்கிறீங்களாண்ணே?
நாங்கள்.
அண்ணா இந்த காளையை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணே. நம்ம காளை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அது?
இந்த காலம் வந்து எடுத்ததுனானே நம்ம தஞ்சாவூர் தாண்டி மாடு எடுத்ததுனே.
சரிங்கண்ணா.
எடுத்துகிட்டு வந்து நம்ம 5-6 வருஷம் அந்த மாடு எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு எங்கெங்க வச்சிருக்காங்களோ முக்கால்வாசி ஊரில் மாடை வித்தாச்சுண்ணே.
ஆ. ம். எல்லா ஊருக்குமே போயிருச்சு.
எல்லா ஊருமே போயிட்டு வந்துருச்சுண்ணே. எல்லா மாடுக்கும் போயிட்டு வந்துருச்சுண்ணே.
ஆ. சரிங்கண்ணா. கால் பதிக்காத மாவட்டம் இல்லை.
மதுரையில் கால்பதிக்கா மாவட்டமே இல்லைண்ணே.
ஆ.
மதுரை சக்குடி, குமாரபாளையம், அப்புறம் பார்த்தீங்கன்னா லால்குடி, நம்ம லால்குடி அங்கே தெற்குதியில் நடக்கும்ல அங்கே அன்பிலே 3 வருஷம் வந்துருக்கோம் மாடு.
சரிங்கண்ணே. ஆ. ம். சரி.
அது மாதிரி வந்துட்டு சிறப்பாக பண்ண நல்லா பண்ண ஒரு எதுன்னு கேட்டாக்க அன்பில் பண்ணிச்சுனே இப்போ.
ஆ.
அது மாதிரி குமாரபாளையத்தில் அவுத்தப்ப சிறப்பாக பண்ணிச்சுனே.
சரிங்கண்ணே. ஆ.
மாடு ஒரு ஆளை பிடிச்சா வச்சுக்காதுண்ணே.
ஆ.
ஒரு சுற்றுல கழட்டி தூக்கி போட்டு இன்னொரு சுற்றி சுற்றி அடுத்த சுற்றி சுற்றி அங்கேயே நின்றுக்கும் மாடு.
ம் ம். சரி, மாடு கட்டையில் எப்படிண்ணா வருவார் இவர்?
கட்டையில வந்துட்டு ஒரு சைடு கட்டையில அடிச்சு வெளியில வந்து நின்றுக்கும்.
ஆ.
அப்படி கட்டையில யாராவது அட்டன் பண்ணாங்க அப்படின்னாக்கா வெளியில இருந்து ஒரு சுற்று அவுட்டர் சுற்றி சுற்றிட்டு கழட்டி போட்டு இன்னொரு சுற்றி சுற்றி அடுத்த சுற்றி எல்லாம் இருக்கும்.
ஆ. ஆ.
தான் நம்ம மாடு சுற்றிட்டு தான் வரும்.
சரி சரி. சுற்றிட்டு மாடு சுற்று மாடு.
மாடு சுற்று மாடு தான் இது.
ஆ. சரிங்க.
உளுந்தங்குருணை, துவரம் பொட்டு, பாசி பொட்டு, கற்கா தவிடு, கடலை பொட்டு, முடிஞ்சால் கோதுமை தவிடு கொஞ்சம் வைப்போம்.
ஆ. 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 ம்.
அது இந்த வேடிக்கை நேரத்தில் கொஞ்சம் உடம்பு வைக்கிறதுக்காண்டி நாங்கள் கோதுமை தவிடு எப்போவுமே கோதுமை தவிடு வைக்க மாட்டோம்.
ஆ. ஆ.
இந்த 6 வகையானது ரெகுலராக நாங்கள் வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. சரிங்க. ஆ, வேடிக்கைக்கு போனாலும் போகலனாலும்.
போனாலும் போகாட்டினாலும் வயிறுன்னு இருக்குல்ல, அது கண்டிப்பாக பசிக்க தான் செய்யும்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
நம்ம டெய்லி சாப்பிட்றது இல்லையா, ஏதோ அது எங்களால் முடிஞ்சது அதுங்களுக்கு இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே. ஆ. ம்.
மதியானம் கண்டிப்பாக வர போட்டுருவோம்.
ஆ.
எங்களுக்கு இந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறனால எங்களுக்கு பச்சை கிடையாது.
ஆ.
அதனால் காஞ்சது தான், வைக்கல் தான் போடுறோம்.
ம்.
என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு நாள் கிடச்சிச்சின்னா பில்லு பிச்சுட்டு வந்து போடுவோம்.
ஆ. ஆ.
அவ்வளோதான் நாங்கள் பார்த்துக்கிறது.
சரிங்க.
ஆனால் என்றைக்கும் வயிறு மட்டும் காலியாக பட்னி இல்லை போடாமல் இருக்கும்.
சரி.
பட்னி போட மாட்டோம் மாட்டு.
நம்மளோட சுத்து மாடு ஒன்று இருக்கு, விளையாட்டு மாடு ஒன்று இருக்கு, போக்குல போகிற மாடு ஒன்று வச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க. ஆ. போக்கல் மாடு எல்லா டைப்லையும் ஒவ்வொரு மாடு வச்சுருப்பீங்க.
ஆமாண்ணா, எல்லாத்துலையும் ஒன்று.
ஆனால் இந்த நம்ம அப்படியே இந்த கெடாவை பற்றி அப்படியே சொல்றீங்க, வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்காரு.
இவன் ரொம்ப செல்ல பிள்ளை எங்களுக்கு. ஆனால் வெளியாளுக்கு சேட்டை பைய.
ஆ. ஆ.
ஆனால் கொட்டாயிலெல்லாம் போகும்போது எல்லா இதுலேயுமே ரொம்ப நல்ல பைய.
ஆ.
சண்டையில் பொள்ளாச்சியில் அடிக்கிறவன்.
அது சரிங்க.
40 அடிக்கும் தாங்குவான்.
ஆ.
இது வரைக்கும் 40 அடிக்கு தாங்கி நிற்கிறான்.
சரிங்க.
இன்னும் ட்ரெயின் பண்ணணும்.
ஆ.
எங்களுக்கு மாட்டுனால நாங்கள் இந்த கெடாவை கொஞ்சம் இப்போ இது பண்ணாமல் விட்டுட்டோம்.
ஆ. ஆ.
இது நல்ல இதுதான், இது நாட்டோட இதுதான்.
ஆ.
அதனால் இதுவும் அழியக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வச்சு வளர்க்குறோம்.
இது நம்ம நான் என்ன ரகண்ணா? நான் சரி.
இது வந்து குறும்பை.
குறும்ப.
குறும்பை நாங்கள் இன்னும் நாட்டு ஆடுன்னு வச்சுருக்கோம்.
ஆ.
அது ஒரு ரகம்.
ஆ.
அது இன்னும் பல்லு படலை.
ஆ.
ஆனால் சின்ன பிள்ளை, அதனால் அவனுக்கு இன்னும் ட்ரெயின் பண்ணலை.
சரிங்கண்ணா. ம். ஆ.
அது கொஞ்சம் நாள் பல்லு பட்டதுக்கப்புறம் அவனுக்கு ட்ரெயின் பண்ணிடுவோம் நாங்கள்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம இந்த கட்டுத்தர சேவலை கூட வச்சிருக்கீங்க அப்படியே இந்த.
அதே சேவை வச்சுருக்கோம், புறா வச்சுருக்கோம்.
ஆ. அதான்.
எங்களால் என்ன அழியக்கூடாதோ எல்லாமே வச்சுருக்கோம்.
ம். எல்லாமே வச்சிருக்கீங்க. சேவை வச்சிருக்கீங்க, காளை வச்சிருக்கீங்க, கிடா வச்சிருக்கீங்க, புறா இருக்கு.
ஆமாம், இன்னும் எங்களுக்கு இடம் போக்குவரத்து வசதி வாய்ப்பு இருந்தால் எல்லாமே நல்லபடியாக கொண்டு வரலாம்.
ஆ.
குதிரை வளர்க்கணுன்னு தான் ஆசை.
ம்.
எங்களுக்கு இதை வச்சுக்கிட்டு அதையும் வைக்க முடியல.
ஆ.
அதனால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும், எங்கள் பசங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிற வரைக்கும் நாங்கள் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுவுமே அழிக்காமல் நாங்கள் எங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எங்களால் முடிஞ்ச சாப்பாடு போட்டு நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. ஆ. ஆ. ம். சரிங்கண்ணா.
எங்கள் செல்ல பிள்ளை பேர் வந்து ரோலெக்ஸ்.
சரிங்கண்ணா.
இவன் வந்து ரோலெக்ஸ் கெத்து இவன்.
சரிண்ணா.
டீஸ் ப்ரௌனி.
காரினை.
சரிங்கண்ணே.
இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷம் நம்ம எடுத்த மாடு, ஆசைப்பட்டு எடுத்த மாடு.
ஆ ஆ என்ன பண்ணுவாருண்ணே?
பேர் காரினை. அதான் பிடிச்சா சுத்தி கழட்டி போட்டு வருவாப்லண்ணே.
ஆ
அந்த இதை திறமையா பண்ணிட்டு வருவோண்ணே. வாடியில் எந்த வாடியில் வந்தாலும் ஜெயிச்சுட்டு தானே வருவாப்ல.
சரிங்கண்ணே. ஆ
இது பேர் வந்து ஆளாந்தாண்ணே.
ஆ சரிங்க.
கட்டையில இருந்து வரும்போது யாருமே சைடில் நிற்க மாட்டாங்க.
சரிங்கண்ணே.
சைடில் அப்படி நின்னா ஒரு சைடு ரைட் சைடு பாஞ்சு தான் போகும். பாஞ்சு போய் அங்கேயே நின்று மாடு அழுத்தம்
ஆ
நல்லா விளையாட்டு மாடு.
நல்லா விளாண்டுட்டு ரிசல்ட் மாடு நல்லா விளாடும்.
10-15 நிமிஷம் வாடியை விட்டு வெளியே வராது.
ஆ ஆ
இவன் வந்து ரொம்ப விளையாட்டுக்காரன். பார்க்க தான் சின்ன கடுகு மாதிரி, கடுகு சிறுசாக இருந்தாலும் பய விளையாட்டுல கில்லி.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதும்பாங்களே. இல்லையே.
ஆமாம்.
சரிங்கண்ணே.
இவன் பேர் அழகர் பில்லா.
ஆ சரிங்கண்ணே.
இவன் வந்து வாடியிலேருந்து வெளியே வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது.
ஆ
நம்ம நல்லா போக்கு மாடு. இது வரைக்கும் கட்டையில் எவனுமே நின்னது கிடையாது. மாட்டை பார்த்தாலோ கொம்பை பார்த்தாவோன்னு தெரியாது.
சரிங்கண்ணே.
யாருமே இந்த மாட்டுக்கு முன்னாடி நின்னதே கிடையாது.
ஆ ஆ
இவன் வந்து போக்கில் ராஜா கில்லி.
கில்லி.
ஆமாம்.
ஆ அண்ணா, இந்த மாடு எங்கே தானே எடுத்து வந்தீங்க?
இந்த மாடு வந்து ஜெயகொண்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுன்னு.
ஜெயனோட பேர் என்ன?
மாடோட பேர் வந்து அழகர் பில்லா.
அழகர் பில்லா?
அழகர் பில்லா.
சரிங்கண்ணே.
இந்த மாடு வந்து நாங்கள் எங்கள் கலரு, நாங்கள் அந்த இது ஜெயகொண்டத்துலேருந்து ஒரு மாடு நாங்கள் வாங்கினோம்.
ஆ ஆ ஆ இப்போ சொல்லுங்க அண்ணா, இந்த மாடு எங்கேருந்து எடுத்து வந்தீங்க?
அந்த பாரம்பரியம். இந்த மாடு வந்து ஜெயகொண்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இந்த மாடு வந்து ஜெயகொண்டத்தில் உள்ள டாப், அதாவது ஜெயகொண்டம் முக்கியமான உள்ளது இந்த நெத்தி வெள்ளை, நாலு கால் வெங்கால், வாலு வெள்ளை, இந்த மாதிரி உள்ள கலர்னா தான் ஜெயகொண்டன்றது அர்த்தம்.
சரிங்கண்ணே. ஆ
அந்த ஊரில் உள்ள மாடு நம்மளுக்கும் ஒரு நம்ம கட்டுத்தொல்லை ஒன்று வேணும் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் இந்த மாட்டை ஆசைப்பட்டு போக்கு மாடு தான்.
ஆ ஆமாண்ணே. ஆ
போக்கு மாட்டில் நல்ல சிறந்த மாடு, நல்ல சிறந்த மாடு, நல்ல சிறப்பாகவும் செய்யும்.
சரிங்கண்ணே. போக்குமான்ல ரசனையாக போகும். ஆ
மாடு ரொம்ப அருமையாக வரும் வாடியில், ரொம்ப அருமையாக வரும்.
சரிங்கண்ணே. சரி, எவ்வளோ வாடிண்ணா ஊற்றிருப்பீங்க இது வரைக்கும்?
இது வந்து நாங்கள் எப்படியும் ஒரு 15-20 வாடி அடைச்சிருக்கோம்.
பண்ணதுலேயே சிறப்பான வாடினா எந்த ஒரு வாடிண்ணே?
சிறப்பான வாடினா இப்போ முள்ளிக்குறிச்சியில் நல்லா சிறப்பாக வந்துச்சு மாடு.
நாமக்கல் மாவட்டம் முள்ளிக்குறிச்சி.
சரிங்கண்ணே.
நல்லா கட்டை கிட்டையெல்லாம் அமட்டி நல்லா போக்குல நல்லா தலை வச்சு நல்லா இதாக வந்துச்சு.
ஆ சரிங்கண்ணே.
நீங்க தான் கரெக்டாக பிடிச்சிருக்கீங்க.
அதுனா
இங்க பாருங்க.
ஆ அங்கிட்டு எழுது.
அதில் விடுங்க, அந்த கேட்டு விட்டுருங்க.
அப்படியே ஒரு சைடு அப்படியே கொஞ்சம் இது, ஒரு சைடு பிடிச்சி நிற்க முடியாதுல்ல?
விடுங்க.
ஆ ஆ
விடுங்கண்ணா, நீ கயிறை கீழே போடுறா.
ம் ரொம்ப அண்ணா இவரை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இவன் பேர் வந்து ஒண்டி.
ஆ
இவன் வந்து எங்கள்கிட்ட இப்போ தான் புது வரவு, செண்டா புள்ள மாதிரி வளர்க்குறோம்.
சரிங்கண்ணே.
ஆனால் வந்து ரொம்ப சேட்டைக்கார பைய, பிடிக்க கூட முடியாது.
ஆ ஆ
இப்போ தான் நாங்கள் சண்டைக்கு பழக்கிக்கிட்டு இருக்கோம் அவனை.
பழகிட்டு இருக்கு.
ஆமாம்.
சரிங்க.
இவன் வந்து ரொம்ப சேட்டைக்கார பைய தான், ஒரு ஆள் பிடிக்க முடியாது.
ஆ சரி சரிங்க. எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அதை?
இது வந்து மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
மதுரையில இருந்தா?
ஆமாம்.
சரிங்கண்ணே. ஓகே.